Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோல முகலாய பேரரசுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மன்னர்கள் ஷாஜகான் மற்றும் ஔரங்கசீப். இவங்க ரெண்டு பேரை பத்தியும் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய மன்னர் யார் அப்படின்னா ஷாஜகான். ஷாஜகானோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்க்குறப்ப 1627 முதல் 1657 வரை. 1627 முதல் 1657 வரை. ஷாஜகானோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா குர்ரம். ஷாஜகானோட இயற்பெயர் குர்ரம். ஓகேவா? இவரோட காலம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இவரோட காலத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா முகலாயர்களோட பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இவர் வந்து நிறைய கட்டடங்களை வந்து கட்டியிருந்திருப்பார். ஷாஜகான் அப்படின்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது எது? தாஜ்மஹால். அப்ப இந்த மாதிரி நல்ல சூப்பரான நிறைய பில்டிங்கை வந்து கட்டின ஒரு நபர் யார் அப்படின்னா அந்த ஷாஜகான். ஓகேவா? அதனாலேயே ஷாஜகானை கட்டிடக்கலையின் இளவரசர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பொறியாளர்களின் பேரரசன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் ஷாஜகான். கட்டிடக்கலையின் இளவரசர் மற்றும் பொறியாளர்களின் பேரரசன் என அழைக்கப்படக்கூடிய முகலாய மன்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஷாஜகான். ஷாஜகான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உலகின் அரசன். ஷாஜகான் அப்படின்னா உலகின் அரசன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்ப நம்ம என்ன அப்படின்னு இவரோட வாழ்க்கையில என்ன சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இவர் ஆட்சிக்கு வந்த உடனேயே என்னென்ன விஷயங்கள் பண்றாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவர் ஆட்சிக்கு வந்த உடனேயும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய கந்தஹார் அப்படின்ற இடத்த ஈரான்காரங்கள்ட்ட இருந்து மீட்டெடுக்கிறார். ஓகேவா? நம்ம இந்த ஈரான் ஷா வம்சம் அப்படின்றது எப்ப படிச்சிருப்போம்? ஹுமாயூனோட காலத்துல வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? ஹுமாயூன் வந்து அவங்க தம்பிகளாலேயே வந்து என்ன செஞ்சிருப்பாரு, நிறைய துன்புறுத்தப்பட்டு ஈரானுக்கு தப்பி ஓடி இருந்திருப்பாரு. இப்ப இந்த இதுல ஷாஜகான் என்ன செய்யறாரு அப்படின்னா கந்தஹார் அப்படின்ற பகுதியை ஈரான்கிட்ட இருந்து இவர் வந்து கைப்பற்றார். வந்த உடனே என்ன செய்யறாரு, ஈரான்ல இருந்து கந்தஹாரை மீட்டெடுக்கிறாரு. நெக்ஸ்ட் தக்கான பகுதி, அதாவது தென்னிந்தியாவை நிர்வாகம் செய்ய தனது மகனான ஔரங்கசீப்பை நியமித்தார். ஷாஜகானோட மகன்தான் யாரு அப்படின்னா ஔரங்கசீப். தக்கான பகுதிகளா நீ பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஔரங்கசீப்பை பாத்துக்க சொல்றாரு. நெக்ஸ்ட் போர்த்துகீசியர்களை ஹூக்ளியில் இருந்து விரட்டி அடித்தார். ஓகேவா? போர்த்துகீசியர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா ஹூக்ளி அப்படின்ற நதியில வந்து நிறைய வணிகம் வாணிபம் இவங்களோட வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா ஷாஜகான் போர்த்துகீசியர்களெல்லாம் விரட்டி அடிக்கிறாரு. இதுக்கு ஷாஜகானுக்கு ஹெல்ப் பண்ண இவரோட மகன் வந்து யார் அப்படின்னா சூசாத் அல்லது வந்து சீஜா அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க புக்ல. சூசாத் அல்லது சீஜா அப்படின்ற அந்த அவரோட மகன் மூலமா ஹூக்ளியில இருந்து போர்த்துகீசியர்களை விரட்டி அடிக்கிறாரு. சூஜாத் அப்படின்றவர் எந்த பகுதியோட ஆளுநரா இருந்தார் அப்படின்னா வங்காளத்தோட ஆளுநர். ஓகேவா? ஒரு மகனை தக்கான பகுதியை ஆட்சி செய்ய சொல்லியிருக்காரு, இன்னொரு மகனை வங்காள பகுதியை ஆட்சி செய்ய சொல்லியிருக்காரு. இந்த வங்காள ஆளுநராகிய இவரோட மகனான சூசாத் அல்லது சீஜா மூலமா போர்த்துகீசியர்களை விரட்டி அடிச்சிருக்காரு. ஓகேவா?
வர்றாரு, ஒரு பகுதியை கைப்பற்றாரு. ஒரு மகன் இதை பார்த்துட்டு இருக்கான், ஒரு மகன் இதை பார்த்துட்டு இருக்கான். வங்காளத்தை ஆண்ட அந்த மகன் மூலமா போர்த்துகீசியர்களை விரட்டி அடிக்கிறாரு. நெக்ஸ்ட், சிவாஜியின் தந்தை ஷாஜி ஷாஜகானிடம் வேலை செய்தார். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். ஷாஜகான் அரியணை ஏறிய இடம் ஆக்ரா. ஷாஜகான் அரியணை ஏறிய இடம் ஆக்ரா. நெக்ஸ்ட், ஷாஜகானின் சமகாலத்தை சேர்ந்தவர் யார் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த 14ஆம் லூயி அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னர். ஷாஜகானின் சமகாலத்தை சேர்ந்த அரசர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த 14ஆம் லூயி. ஷாஜகானுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஆசனத்தோட பேரு மயிலாசனம். என்ன பேரு? மயிலாசனம். ஷாஜகானின் ஆட்சி காலத்தில் நிறைய வெளிநாட்டவர்கள் வருகை புரிந்தனர். ஷாஜகான் ஆட்சி செய்யறப்ப நிறைய பேர் வெளிநாட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்தாங்க. அதுல எந்த நாட்டுக்காரவங்க யார் வந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். பெர்னியர் அப்படின்றவர் பிரெஞ்சை சேர்ந்த மருத்துவர். ஓகேவா? பெர்னியர் பிரெஞ்சு மருத்துவர். தாவர்னியர் பிரெஞ்சு வைர வியாபாரி. தாவர்னியர் பிரெஞ்சு வைர வியாபாரி. மாண்டெல்கோ அப்படின்றவர் ஜெர்மனியை சேர்ந்த பயணி. ஓகேவா? இவர் சரியான துணிச்சலான ஆளு, துணிச்சல் வீரர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பீட்டர் முண்டி அப்படின்றவர் இங்கிலாந்தை சேர்ந்த வணிகர். மனுச்சி அப்படின்றவங்க இத்தாலியை சேர்ந்த எழுத்தாளர். இவங்க எல்லாருமே யாரோட காலத்துல வந்தாங்க? ஷாஜகானோட காலத்துல வந்த வெளிநாட்டு பயணிகள். ஓகேவா? நெக்ஸ்ட் இவரோட மனைவி தான் யாரு? மும்தாஜ். இதை வந்து நம்ம போன பார்ட்லேயே வந்து பார்த்திருப்போம். ஜஹாங்கீரை பத்தி பாக்குறப்ப ஜஹாங்கீரோட மனைவியோட தம்பி தான் ஆசம் கான். ஆசம் கானோட மகன் தான் யாரு அப்படின்னா மும்தாஜ். அந்த மும்தாஜை தான் அந்த ஷாஜகான் வந்து கல்யாணம் முடிச்சிருப்பாரு. ஓகேவா? இன்னும் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா ஷாஜஹானோட அப்பா வந்து யாரு? ஜஹாங்கீரா. ஷாஜஹானோட அப்பா வந்து ஜஹாங்கீர். ஜஹாங்கீருக்கு முதல் மனைவி இருப்பாங்க, ரெண்டாவது மனைவின்னு சொல்லி மனைவிகள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இதுல முதல் மனைவி வந்து நூர்ஜஹான். நூர்ஜஹானோட தம்பி, அதாவது ஜஹாங்கீரோட மச்சான் மகளை ஜஹாங்கீரோட மகன் வந்து கல்யாணம் முடிச்சிருப்பாரு. ஓகேவா? ஜஹாங்கீரோட மகன் இன்னொரு ஒய்ஃபோட மகன் ஜஹாங்கீரோட இன்னொரு மனைவி வழியா வரக்கூடிய அந்த மச்சான் மகளை கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருந்திருப்போம். இப்போ இந்த மும்தாஜ் வந்து எந்த வருஷம் இறந்து போறாங்க அப்படின்னா 1631ல வந்து இறந்துடுறாங்க. இவரோட நினைவாதான், அதாவது மும்தாஜோட நினைவாதான் இந்த ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலை வந்து கட்டியிருப்பார். ஓகேவா? இந்த தாஜ்மஹாலும் யுனெஸ்கோவால அங்கீகாரம் பெற்ற ஒரு பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. அது எந்த வருஷம் அறிவிச்சாங்க அப்படின்னா 1983ல. 1983ல தாஜ்மஹால் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் 1632ல இருந்து 1647 இந்த 15 ஆண்டுகள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா மும்தாஜுக்கு இந்த கல்லறையோட கூடிய இந்த கட்டடத்தை வந்து கட்டினாங்க. அந்த தாஜ்மஹாலை கட்டினாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷமா தாஜ்மஹாலை வந்து கட்டினாங்க. 20,000 பணியாளர்களை வச்சு இந்த தாஜ்மஹாலை கட்டியிருக்காங்க.
இந்த கட்டிடக்கலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்தோ பாரசீக முஸ்லீம் கட்டிடக்கலையா இருந்திருக்கு. இந்தோ பாரசீக முஸ்லீம் கட்டிடக்கலையா இருந்திருக்கு. கட்டட அறிஞர் யார் அப்படின்னா பாரசீக வம்சாவளி, அதாவது ஒரு இந்தியர், பாரசீக வம்சாவளியை சேர்ந்த ஒரு இந்தியர் தான் இதை வந்து கட்டுனாரு. இந்த கட்டுனவர் பேர் வந்து கேட்பாங்க, யார் அப்படின்னா அப்துல் உஸ்தாத் அகமது லஹோவரி. அப்துல் உஸ்தாத் அகமது லஹோவரி அல்லது உஸ்தாத் அப்படின்ற பேர் வந்து நீங்க வந்து நல்லா வந்து படிச்சுக்கணும். இவ்வளோ பெரிய பேரையும் படிக்க முடியல அப்படின்னா அப்துல் உஸ்தாத் அப்படின்ற அந்த பேரை வந்து நீங்க வந்து படிச்சு வச்சுக்கணும். உஸ்தத் இஷா அப்படின்னு கூட சொல்லுவாங்க இவரை. ஓகேவா? இவர் வந்து கட்டிடக்கலை வல்லுனர், கட்டிடக்கலை வல்லுனர் தான் இந்த உஸ்தத் இஷா அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருக்கு கீழே இந்த 20,000 பேர் சேர்ந்து தான் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அந்த தாஜ்மஹாலை வந்து கட்டியிருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஷாஜஹானோட ஒரு பையன் வந்து தக்கான அரசராக இருக்காரு, இன்னொரு பையன் வங்காளத்தோட ஆளுநராக இருக்காருன்னு பார்த்தோம். இப்போ ஷாஜஹானோட பிள்ளைகளை வந்து பார்க்கலாம். ஷாஜஹானுக்கு மொத்தம் 4 பிள்ளைகள் வந்து இருந்திருப்பாங்க. இந்த 4 பேருக்கும் இடையிலையுமே வாரிசுரிமை போர் வந்து நடந்திருக்கும். அந்த பையனுகள்லாம் யார் யாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பையன் வந்து தாராசுகோ. ஓகேவா? மூத்த மகன் தாராசுகோ. இவர் வந்து பட்டத்து இளவரசர், தத்துவ இளவரசர். ஓகேவா? பட்டத்து இளவரசர், தத்துவ இளவரசர் இந்த தாராசுகோ. ஷாஜஹானோட இரண்டாவது மகன் யார் அப்படின்னா ஷீஜா. ஓகேவா? நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, சூசாத் அப்படின்னு சொல்லக்கூடிய வங்காள ஆளுநர், அவர் தான் இரண்டாவது மகன். மூன்றாவது மகன் யார் அப்படின்னா தக்கான ஆளுநராக இருந்த ஔரங்கசீப். மூன்றாவது மகன் தக்கான ஆளுநராக இருந்த ஔரங்கசீப். ஷாஜஹானோட நாலாவது மகன் யார் அப்படின்னா முரத் பக்ஷ். முரத் பக்ஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் ஷாஜஹானோட நாலாவது மகனா இருந்தாரு. இவர் குஜராத்தை ஆளக்கூடிய ஆளுநராக இருந்திருப்பாரு. இப்போ நம்ம தாராசுக்குவை பத்தி பார்க்கலாம். இந்த தாராசுக்கோ அப்படின்றவர் தான் மூத்த மகன், பட்டத்து இளவரசர், தத்துவ இளவரசர். இவர் சரியான படிப்பாளி, ஓகேவா? கல்வி, கேள்வி, ஞானம் இது எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபரா அந்த தாராசுக்கோ இருந்திருப்பாரு. ஆனா ஒரு மன்னருக்கான, ஒரு வீரருக்கான வீரம் அப்படின்றது தாராசுக்கோட்டை இருந்திருக்காது. ஆனா நல்ல ஒரு படிப்பாளி. இந்த தாராசுக்கோ என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா உபநிடதங்கள் எல்லாத்தையுமே பாரசீக மொழிகள்ல மொழியாக்கம் செஞ்சிருப்பாரு. மொழிபெயர்ப்பு செஞ்ச ஒரு மன்னர் தான் இந்த தாராசுக்கோ அப்படின்றவர். ஓகேவா? இந்த 4 பேருக்கும் என்ன நடக்கும்? இந்த 4 பேருக்கும் வாரிசுரிமை போர் வந்து நடக்கும். ஏன்னா மூத்த மகன் தான் ஆட்சிக்கு வரணும். ஆனா மூத்த மகனுக்கு அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா எல்லா மகன்களுக்கும் இடையில போட்டி வந்து நடக்குது. யார் வந்து அடுத்த மன்னர் அப்படின்ற ஒரு வாரிசுரிமை அதிகார போட்டி வந்து நடக்குது. அந்த அதிகார போட்டியில ஜெயிச்சவர் யார் அப்படின்னா ஔரங்கசீப். ஓகேவா? ஔரங்கசீப் என்ன செய்யறாரு அப்படின்னா அவரோட அப்பா வந்து யாரு? ஷாஜகான். ஷாஜகான் என்ன செய்யறாரு அப்படின்னா, நீ உன் மனைவிக்காக தாஜ்மஹாலை கட்டியிருக்கையில அங்கேயே போய் நீ வந்து சிறையில இரு அப்படின்னு சொல்லி சிறையில வந்து அடைச்சிருவாரு. ஔரங்கசீப் அவங்க அப்பாவாகிய ஷாஜகான் என்ன செய்வார் அப்படின்னா தாஜ்மஹாலுக்குள்ளேயே ஒரு சின்ன சிறையை வந்து ஏற்பாடு செஞ்சு அதுக்குள்ள வந்து அடைச்சிருவாரு. ஷாஜகான் 1666ல மரணம் அடைஞ்சிருப்பார். ஓகேவா?
ஷாஜகான் இறக்குற வரைக்கும், அதாவது ஔரங்கசீப் வந்து அதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்துடுவாரு. அவங்க அப்பா உயிரோட இருக்கிறப்பே ஷாஜகான் உயிரோட இருக்கிறப்பே ஔரங்கசீப் ஆட்சிக்கு வந்துட்டாரு. ஷாஜகான் இப்ப எங்க இருக்காரு? சிறையில, தாஜ்மஹால்ல ஒரு சிறையில வந்து இருக்காரு. இப்ப ஷாஜகானோட மகளா இருந்த ஜஹானாரா அப்படின்றவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஜஹானாரா அப்படின்றவங்க அப்பா இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள வந்து பாத்துக்கிட்டு வர்றாங்க. ஓகேவா? சிறையில தான் இருக்காரு, இருந்தாலும் சாப்பாடு வேணும்ல, சாப்பாடு கொடுத்து பாதுகாத்தது அவங்களோட மக தான், ஷாஜகானோட மகள் சஹானாரா அப்படின்றவங்க. ஓகேவா? இவர் இறந்ததுக்கு பின்னாடி இவரையும் தாஜ்மஹாலே புதைச்சிட்டாங்க. தாஜ்மஹால் மும்தாஜ் அவரோட மனைவிக்காக கட்டப்பட்டது. அதே கல்லறையில் அங்கேயே வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா இவரையும், அதாவது ஷாஜகானையும் வந்து புதைச்சிட்டாங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதோட ஷாஜகானை பத்தின முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய மன்னர் ஔரங்கசீப். ஓகேவா? இவரோட ஆட்சி காலம்னு பார்க்குறப்ப 1657 முதல் 1707, 1657 முதல் 1707. இந்த 57 அப்படின்றது முன்ன பின்ன இருக்கும். 58ன்னு கொடுத்துருப்பாங்க, 57ன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இவர் ஆலம்கீர் அப்படின்ற பட்டத்தோட தான் அரியணை வந்து ஏறி இருப்பாரு. இவரோட பட்ட பெயர், அதாவது என்ன பட்டம் சூடி ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா ஆலம்கீர் அப்படின்ற பட்டத்தோட வந்திருப்பாரு. இதற்கான அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா உலகை வெல்பவர் அல்லது உலகை கைப்பற்றியவர் அப்படின்றது அர்த்தம். இவருக்கு இன்னொரு பேரு வந்து இருந்திருக்கும். அந்த பேரு ஜிந்தாபீர் அப்படின்றதுதான் இன்னொரு பேரு. ஓகேவா? ஜிந்தாபீர் அப்படின்றது யாரோட பேரு அப்படின்னா அவுரங்கசீப்போட பேரு. நெக்ஸ்ட், இவர் வாழ்ந்த காலத்துல ஒழுக்க நெறிகளை அதிகமாவே பின்பற்றியிருப்பாரு இந்த ஔரங்கசீப். ஒழுக்க நெறிகளை அதிகமா பின்பற்றியிருப்பாரு. முதாசிப் என்ற ஒழுக்க நெறி அலுவலகத்தை அமைத்து யாரும் ஒழுக்க நெறிகளை மீறுகிறார்களா என பார்த்தார். இந்த ஒழுக்க நெறிகளை மீறுறாங்களா அப்படின்னு கவனிக்கிறதுக்காகவே என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ஒரு அலுவலகத்தை அமைச்சிருப்பாரு. அந்த அலுவலகத்தோட பேரு முதாசிப். ஓகேவா? நெக்ஸ்ட், இவர் வைதீக சன்னி முஸ்லீம். வைதீக சன்னி முஸ்லீம். இவர் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா இந்துக்கள் மீது ஜிசியா வரியை விதித்தார். இதுக்கு முன்னாடிதான் முகலாயர்களை பத்தி படிக்கிறப்பயே அக்பர் வந்து இந்த ஜிசியா வரியை வந்து நீக்கினாருன்னு பார்த்திருப்போம். இது ஷாஜகானோட காலத்துல இந்த ஜிசியா வரி அப்படின்றது இருந்திருக்காது. திரும்ப அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா ஔரங்கசீப் வந்து இந்த ஜிசியா வரியை வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? மீண்டும் இந்துக்கள் மீது ஜிசியா வரியை விதித்த மன்னர் யார் அப்படின்னா ஔரங்கசீப். நெக்ஸ்ட், இவர் என்னதான் வந்து ஒரு கொடுமைக்கார மன்னர் மாதிரி தெரிஞ்சாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில ரொம்பவே ஒழுக்கமா இருந்தாரு. நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, ஒழுக்கத்தை யாராவது மீறுறாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கே ஒரு அலுவலகத்தை வந்து வச்ச அவ்வளோ பெரிய ஒழுக்க சீலர் தான் இந்த ஔரங்கசீப். நெக்ஸ்ட், இவர் என்ன செஞ்சாரா அப்படின்னா முஸ்லிம்ஸோட புனித நூலா இருக்கக்கூடிய குரானை பனை ஓலைகள்ல எழுதுவாராம். அதை என்ன செய்வார்னா அதை வித்து அதுல வரக்கூடிய அந்த வருவாயில தான் இவர் வந்து வாழ்ந்திருக்காரு. ஓகேவா? ஒரு ராஜாவா இருந்தாலும் தனிப்பட்ட விதத்துல ஒரு தொழிலை செஞ்சு அது மூலம் வரக்கூடிய வருவாய் மூலமா இவர் வந்து வாழ்ந்திருக்காரு.
நெக்ஸ்ட் தரோகா தர்ஷன் அப்படின்ற முறையை தடை செய்த மன்னர் இந்த ஔரங்கசீப். தரோகா தர்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம படங்களையெல்லாம் பார்த்திருப்போம். ராஜாவோ அல்லது ஒரு பெரிய மனிதனோ என்ன செய்வாங்கன்னா மாடியில வந்து நின்னுக்குவாங்க. மாடியில இருந்து தங்கம், வெள்ளி, வைரம், காசுகள்னு சொல்லி மாடியில இருந்து அப்படியே தூக்கி எறிவாங்க. அது ஆடம்பரம். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஆடம்பரமா இருக்கும். அது வந்து தரோகா தர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முறையை தடை செய்த முகலாய மன்னர் யார் அப்படின்னா ஔரங்கசீப். ஓகேவா? இவரோட காலத்துல மத கொள்கை அப்படின்றது மிக தீவிரமா இருந்துச்சு. அதாவது முஸ்லிம்ஸ் தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே தீவிரமா இருந்தவர் யார் அப்படின்னா இந்த ஔரங்கசீப். அதனாலதான் இந்துக்கள் மீது ஜிசியா வரியெல்லாம் விதிச்சிருப்பாரு. இவர் கிட்டத்தட்ட 50 வருஷம் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாரு. இந்த 50 வருஷத்துல வட இந்தியா மேல 25 வருஷம் கிளர்ச்சி செஞ்சிருப்பாரு. தென்னிந்தியாவுல 25 வருஷம் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாரு. ஓகேவா? இவரோட ஆட்சி காலம் அப்படின்றது 50 ஆண்டுகள். இதில் 25 ஆண்டுகள் வட இந்தியாவில் கிளர்ச்சி செய்தார். அடுத்த 25 ஆண்டுகள் தென்னிந்தியாவில், அதுவும் தக்காணத்தில் கிளர்ச்சி செய்தார். ஓகேவா? வட இந்திய கொள்கை, தென்னிந்திய கொள்கை ரெண்டையுமே அவர் வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு மன்னர் யாரு அப்படின்னா அது நம்ம ஔரங்கசீப் அவர்கள். ஓகேவா? தக்காணம் அப்படின்றத நிறைய இடங்கள்ல டெக்கான் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வட இந்திய கிளர்ச்சியை வந்து பார்க்கலாம். வட இந்திய கிளர்ச்சி அப்படின்னு பாக்குறப்ப சாட் கிளர்ச்சி அப்படின்ற ஒண்ணு நடந்திருக்கும். அந்த சாட் கிளர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா குஜராத் மதுராவுல இந்த கிளர்ச்சிகளை வந்து ஒடுக்கியிருப்பாரு. சாட் கிளர்ச்சியை ஒடுக்கினார். சத்னாமியம், அதாவது ஹரியானா பகுதி, அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கிளர்ச்சி நடந்திருக்கும், அதை ஒடுக்கியிருப்பார். ஓகேவா? சாட் கிளர்ச்சியை ஒடுக்கினார். சத்னாமியம் அப்படின்ற பகுதியில நடந்த கிளர்ச்சிகளை ஒடுக்கியிருப்பாரு. சீக்கிய கிளர்ச்சியை ஒடுக்கினார். சீக்கிய கிளர்ச்சி அப்படின்றது முக்கியமான ஒண்ணு. ஓகேவா? சீக்கிய கிளர்ச்சி அப்படின்றப்ப என்ன அப்படின்னா ஔரங்கசீப்போட அண்ணன் யாருன்னு நம்ம பார்த்திருப்போம். தாரா சுக்கோ ஒரு படிப்பாளி அப்படின்றது இப்பதானே பார்த்தோம். இந்த தாரா சுக்கோவுக்கு சீக்கியர்கள் வந்து ஆதரவு தர்றாங்க அப்படின்றத நினைச்சுக்குவார் இவர். ஓகேவா? தாரா சுக்கோ இவரோட அண்ணன். ஓகேவா? இவங்க கூட எல்லாருடைய சண்டை போட்டு தான் இந்த என்ன செஞ்சிருப்பாரு ஔரங்கசீப் இந்த பதவியை வந்து பிடிச்சிருந்திருப்பாரு. தாரா சுக்கோக்கு சீக்கியர்கள் ஆதரவு தர்றாங்க அப்படின்னு நினைச்சு அப்ப சீக்கிய குருவாய் இருந்த ஒன்பதாவது குருவான தேஜ் பகதூரை என்ன செய்வாரு அப்படின்னா தூக்கு தண்டனை கொடுத்துருவாரு. ஓகேவா? ஔரங்கசீப் யாருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னா சீக்கிய குருவான ஒன்பதாவது குருவாகிய தேஜ் பகதூருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாரு. ஏன்? இவரோட அண்ணனுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு இவர் தூக்கு தண்டனை கொடுத்துருவாரு. இந்த ஒன்பதாவது குருவுக்கு அப்புறம் யாரு வர்றது அப்படின்னா பத்தாவது குருவாய் இருக்கக்கூடிய கோவிந்த் சிங் அப்படின்றவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா ஆட்சிக்கு வந்து வருவார். கோவிந்த் சிங் அப்படின்றவர் 10வது குரு. இவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா சீக்கிய குருவோட, அதாவது சீக்கியர்களோட அடுத்த குருவா வந்து ஆட்சிக்கு வந்து வருவார். ஓகேவா? 10வது குருவாகிய இங்கே நான் எழுதியிருப்பேன் மேல 10வது குருவாகிய கோவிந்த சிங் அப்படின்றவர் வந்து என்னதுன்னா 10வது குருவா வருவாரு. 9வது குருவை தான் ஔரங்கசீப் கொன்னுட்டார்ல. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம். 5வது குருவா இருந்த அர்ஜுன் சிங்கை கொன்னது யாரு? 5வது குருவாகிய அர்ஜுன் சிங்கை கொண்டது ஜஹாங்கீர். ஓகேவா? ஜஹாங்கீர் வந்து கொன்னு இருப்பாரு. 9வது குருவாகிய தேஜ் பகதூரை கொன்னது ஔரங்கசீப். ஓகேவா? ரெண்டு குரு, எத்தனாவது குரு எந்த மன்னர் கொன்னாங்க அப்படின்றது தெரியணும். இதுக்கப்புறமா 10வது குருவாகிய கோவிந்த சிங் வந்திருப்பாரு. இவர் தான் கால்சா அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாரு. கால்சா அமைப்பை பத்தி நம்ம ஐஎன்எம்ல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் கூட படிச்சிருப்போம். ஓகேவா? உதம் சிங் அப்படின்றவர் இந்த கால்சா அமைப்புல தான் படிச்சிருந்திருப்பாரு. ஓகேவா? அதாவது இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நேர்ல பார்த்த ஒரு நபர் அந்த டயரை வந்து என்ன செய்வார் அப்படின்னா கொலை செய்ய போயிருப்பாரு, கொலையும் செய்வாரு. அந்த நபர் தான் உதம் சிங். அவர் இந்த கால்சா அமைப்பை சேர்ந்தவர். ஓகேவா? இது நமக்கு இந்த இடத்துல தேவையில்லை, இருந்தாலும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், ஜிசியா வரியை விதித்ததால் ராஜபுத்திரர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். இவ்வளோ நாள் வந்து ஜிசியா வரி இல்லை, நீங்க வந்தோடனே வரியை வந்து விதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ராஜபுத்திரர்கள் கிளர்ச்சியில ஈடுபடுறாங்க. அதுல ராணா ராஜா சிங் கிளர்ச்சியில ஈடுபடுறாரு. இவரையும் ஔரங்கசீப் வந்து ஒடுக்குறாரு. ஓகேவா? எத்தனை பேரை ஒடுக்கியிருக்காருன்னு பாருங்க. ஜாட் கிளர்ச்சி, சத்னாமியம் கிளர்ச்சி, சீக்கிய கிளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து ஜிசியா வரிய கொண்டு வந்ததுனால ராஜபுத்திரர்கள் செஞ்ச அந்த ஒரு கிளர்ச்சியுமே இவர் வந்து ஒடுக்குறாரு. ஓகேவா? ஔரங்கசீப்புக்கு ஒரு பையன் வந்து இருப்பாரு. அவரோட பையன் பேர் வந்து என்னன்னா அக்பர். நம்ம ஏற்கனவே அக்பர் அப்படின்ற ஒரு பேரரசரை பார்த்திருப்போம். ஔரங்கசீப்போட ஒரு பையன் தான் வந்து அக்பர். ஓகேவா? இந்த அக்பர் வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ராஜபுத்திரர்களோட சேர்ந்துக்கிட்டு ஔரங்கசீப்புக்கிட்டே சண்டைக்கு வந்து வருவார். அப்பா கூடயே சண்டைக்கு வருவார். ஓகேவா? அக்பர் அப்படின்றவர் இங்கே யாரை சொல்றாங்க அப்படின்னா ஔரங்கசீப்போட மகன் வந்து அக்பர்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு. இது வேற அக்பர். இவர் என்ன செஞ்சிருப்பாரு, இந்த அக்பர் ராஜபுத்திரர்களோட சேர்ந்துக்கிட்டு அப்பா கூட சண்டைக்கு வந்து வந்திருப்பாரு. இது எல்லாமே வட இந்திய கிளர்ச்சிக்கு கீழே படிக்கணும். நெக்ஸ்ட் தென்னிந்திய கிளர்ச்சி. இது எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா 1681 முதல் 1707 வரைக்கும். இந்த ஔரங்கசீப்புக்கு தக்காணம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். தக்காணம் தக்காணம் தக்காணம், எப்பயுமே அவருக்கு தக்காணத்துக்கு தான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்தவராக இருந்திருப்பார். ஓகேவா? அகமது நகர் அடில் ஷாவை தோற்கடிச்சவர் இந்த ஔரங்கசீப். ஓகேவா? அகமது நகர்ல தான் வந்து என்ன இருந்திருக்கும், கோல் கும்பாஸ் இருந்திருக்கும். நம்ம படிச்சிருப்போம்ல, முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு சொல்லி. இது நல்ல அடர் சாம்பல் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதி. ஓகேவா? இங்க அகமது நகர்ல இருக்கக்கூடிய அடில் ஷாவை தோற்கடிச்சு இந்த கோல் கும்பாவை வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இவரோட கட்டுப்பாட்டுல, அதாவது ஔரங்கசீப்போட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருப்பாரு. இந்த கோல் கும்பாஸை கட்டுனது யார் அப்படின்னா அடில் சாஹி. ஓகேவா? அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடில் சாஹி அப்படின்றவர் கோல் கும்பாஸ் அப்படின்றத கட்டியிருந்திருப்பாரு. இந்த கோல் கும்பாஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா உலகத்திலேயே இரண்டாவது பெரிய குவிமாடமா இருக்கக்கூடியது கோல் கும்பாஸ். உலகின் இரண்டாவது பெரிய குவிமாடம் கொண்டது கோல் கும்பாஸ். அப்போ மொத பெரிய குவிமாடம் இந்த உலகத்திலேயே எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரோம்ல இருக்கக்கூடிய செயின்ட் பீட்டர் சர்ச். ரோம்ல இருக்கக்கூடிய செயின்ட் பீட்டர் சர்ச். ஓகேவா? கோல் கும்பாஸை கட்டினது யாரு? அடில் சாஹி. ஓகேவா? இந்த அடில் சாஹி வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா கோல் கும்பாஸை கட்டியிருப்பாரு. அதுக்கப்புறமா இருந்த அடில் ஷாவை தோற்க அடிச்சுட்டு தான் வந்து ஔரங்கசீப் இதை இவரோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருப்பாரு.
வேற என்ன இந்த தக்காணத்துல வேற என்ன பிரச்சனை நடந்திருக்கும், தென்னிந்தியாவில வேற என்ன பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னா, மராத்திய மன்னரான சிவாஜி கூட போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு ஔரங்கசீப். சிவாஜியை மலை எலி அப்படின்னு வந்து இந்த ஔரங்கசீப் சொல்லியிருப்பாரு. கொரில்லா போர் முறையை தெரிஞ்சவர் தான் இந்த சிவாஜி. ஓகேவா? மராத்திய சிவாஜி இவர் கூட வந்து சண்டை வந்து போட்டிருப்பாரு ஔரங்கசீப். ஔரங்கசீப்பின் தக்கான கொள்கை, அதாவது தக்கான பகுதி மேல ரொம்ப ஆசை கொண்டவராக தான் இந்த ஔரங்கசீப் வந்து இருந்திருப்பாரு. தக்காணத்தையே சுத்தி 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 வந்துகிட்டே இருந்திருப்பாரு இந்த ஔரங்கசீப். ஓகேவா? இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு புற்றுநோய் எப்படி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஆளையே வருத்தி எடுக்கும். அதே மாதிரி இவரது தக்கான புற்றுநோயாக இந்த தக்கான பகுதி இருந்தது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இவர் கஜானாவில் இருந்த காசெல்லாம் செலவழிச்சு கூட தக்காணம் மேலதான் வந்து கண்ணா வந்து இருந்திருப்பாரு. தக்காணத்தை விட்டிருக்கவே மாட்டாரு இந்த ஔரங்கசீப். ஓகேவா? இதற்காக கருவூலத்தை காலி செய்தார், தலைநகரை மாற்றினார் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட், JN Sarkar ஔரங்கசீப்பினை அவரது தக்கான கொள்கை அவரை தக்கான புற்றுநோயாக வருத்தியது என்கிறார். ஓகேவா? அதாவது ஔரங்கசீப் எப்ப பார்த்தாலும் தக்கானம் தக்கானம்னு சொல்லி தக்கான புற்றுநோய் மாதிரி அவருக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி JN Sarkar வந்து ஔரங்கசீப்பை பத்தி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், மராத்தியரான சிவாஜியுடன் மோத ஔரங்கசீப் தக்கான தளபதியான ஜெயிஸ்டகானை அனுப்பினார். இதில் சிவாஜி வெற்றி பெற்றார். இது எல்லாமே நம்ம மராத்தியர்களை ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்த்துருப்போம். இதை நம்ம எல்லாமே ஷார்ட்டாக வந்து பார்க்குறோம். ஓகேவா? மராத்தியரான சிவாஜி கூட ஔரங்கசீப் சண்டை போட்டிருப்பாரு. ஓகேவா? அப்ப ஔரங்கசீப் வந்து டைரக்டா ஃபர்ஸ்ட் போயிருக்க மாட்டாரு. அதுக்கு முன்னாடி ஜெயிஸ்டகான் அப்படின்றவரை ஔரங்கசீப் அனுப்பியிருப்பாரு. இந்த ஜெயிஸ்டகானையே சிவாஜி வந்து என்ன செஞ்சிருப்பாரு, ஜெயிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா யார் அனுப்பியிருப்பார் அப்படின்னா 1665 சிவாஜியுடன் மோத ராஜா ஜெய்சிங்கை அனுப்பினார். ஓகேவா? சிவாஜி கூட போய் சண்டை போடணும்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ராஜா ஜெய்சிங்கை அனுப்பியிருப்பாரு. இதோட விளைவாதான் புரந்தர் உடன்படிக்கை அப்படின்றது நடந்திருக்கும். புரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு எப்ப அப்படின்னு கேட்டாங்கன்னா 1665. ஔரங்கசீப் ஃபர்ஸ்ட் ஜெயிஸ்டகானை அனுப்புவாரு. அந்த ஜெயிஸ்டகானை சிவாஜி ஜெயிச்சிருவாரு. இப்போ ஔரங்கசீப் ரெண்டாவது யாரை அனுப்புறாரு அப்படின்னா ஜெய்சிங் அப்படின்ற ஒரு ஆளை வந்து ஔரங்கசீப் அனுப்புறாரு. அந்த ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்கும் இடையில வந்து சண்டை நடக்கும். இந்த இதுல யார் வந்து ஜெயிப்பா அப்படின்னா ராஜா ஜெய்சிங் தான் வந்து ஜெயிப்பாரு. ஓகேவா? அப்ப அந்த போர்ல போடப்பட்ட அந்த உடன்படிக்கையோட பேரு புரந்தர் உடன்படிக்கை. அந்த போரில் போடப்பட்ட அந்த உடன்படிக்கையோட பேரு புரந்தர் உடன்படிக்கை. இப்ப புரந்தர் உடன்படிக்கை எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க, 1665. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்குக்கும் இடையில சண்டை வந்ததுக்கு அப்புறமா ஜெய்சிங் ஜெயிச்சிட்டாரு. இப்ப சிவாஜி என்ன செய்வாங்க அப்படின்னா அங்க கொண்டு போய் அந்த அரண்மனையில கொண்டு போய் ரொம்பவே வந்து இவர் என்ன செய்வாங்கன்னா கேலி கூத்து இதுக்கெல்லாம் வந்து உள்ளாக்குவாங்க. ஓகேவா? அதை வந்து நான் ஷார்ட்டா வந்து எழுதியிருப்பேன். சிவாஜி கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டார். ஓகேவா? சிவாஜி கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இவரது மகனான சாம்பாஜி மீது மன்சப்தாரி முறை திணிக்கப்பட்டது. சிவாஜியையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சிவாஜியோட மகனா இருக்கக்கூடிய சாம்பாஜி மேல மன்சப்தாரி முறைய இவங்களே திணிக்கிறாங்க. ஓகேவா? அதாவது 5000 படைகளுக்கு சாம்பாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாஜியோட மகன் மன்சப்தாராக்கப்பட்டார். ஓகேவா? 5000 படைகளுக்கு மன்சப்தாரியா சாம்பாஜியை மாத்திட்டாங்க. மராத்தியர்களின் பாதிக்கு மேற்பட்ட கோட்டைகளை ஔரங்கசீப் கைப்பற்றினார். மராத்தியர்களோட கோட்டைகள் ஒரு பாதிக்கு பாதி முக்காவாசி கூட என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னா ஔரங்கசீப் வந்து கைப்பற்றிட்டாரு. 1666இல் ஆக்ராவில் சிவாஜி கைது செய்யப்பட்டார். பின்பு சிவாஜி தப்பி ஓடி இருப்பாரு. 1665ல போர் நடந்திருக்கும். 66ல கைது செஞ்சிருப்பாங்க. இருந்தாலுமே சிவாஜி வந்து தப்பிச்சு ஓடி இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா திரும்ப ஒரு சூரத்துல ஒரு போர் நடந்து அதுல சிவாஜி ஜெயிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா மன்னரா முடிசூட்டப்பட்டிருப்பாரு சிவாஜி. 1674ல ரெய்கார் கோட்டை அல்லது ராய்கர் கோட்டையில் சிவாஜி சத்ரபதியாக முடிசூட்டி கொண்டார். ஓகேவா? 1674ல சிவாஜி சத்ரபதியா முடிசூட்டி கொண்டிருப்பாரு. 1680ல சிவாஜி இறந்து போயிருப்பாரு. இது எல்லாமே மராத்தியர்கள்ல நம்ம டீட்டெயில்டா இன்னுமே படிப்போம். ஓகேவா? இப்ப அக்பர் அப்படின்னு ஒருத்தரை பார்த்தோமா லாஸ்டா. அந்த அக்பர் வந்து யாரு? அவுரங்கசீப்போட மகன். சாம்பாஜின்றது யாரு? சிவாஜியோட மகன். இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா சாம்பாஜியும் இந்த அக்பர் அப்படின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து அவுரங்கசீப்புக்கு எதிராக வந்து கிளர்ச்சி வந்து பண்றாங்க. ஓகேவா? இப்ப அவுரங்கசீப்பும் எதிர்த்து வந்து சண்டை போடுறாரு. இதுல சாம்பாஜி அதாவது சிவாஜியோட மகனை துண்டு துண்டா வெட்டி ஆத்துல வந்து எரிஞ்சறாரு. ஓகேவா? செதைச்சு அவரை உடலை செதைச்சு கொன்னு செதைச்சு ஆத்துல எரிஞ்சறாரு. நெக்ஸ்ட் கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டை எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்ல இருக்கு. அடில் ஷா வாசல் காவல், அந்த அடில் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் வந்து இந்த ஒரு முக்கியமான நகரம் வந்து இருக்கும். அந்த கோட்டையோட காவலருக்கு லஞ்சம் கொடுத்து கோல்கொண்டா கோட்டையை ஔரங்கசீப் வந்து கைப்பற்றியிருப்பார். ஓகேவா? அதாவது அந்த கோல்கொண்டா கோட்டை அந்த காவலாளி அந்த வாயில் காப்பாளருக்கு லஞ்சம் கொடுத்து ஔரங்கசீப் இந்த கோட்டையை வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா கைப்பற்றியிருப்பாரு. தக்காணம் முழுவதும் இவரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. யாரோட கட்டுப்பாட்டுலன்னா அவுரங்கசீப்போட கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கும். அவுரங்கசீப்பின் மறைவிற்கு பின் யார் வந்திருப்பாங்க அப்படின்னா பிற்கால முகலாயர்கள் வந்திருப்பாங்க. அவுரங்கசீப்பிற்கு பின் வந்தவர்கள் திறமையானவர்களாகவும் கட்டுக்கோப்பாகவும் இல்லை. அவுரங்கசீப்புக்கு பின்னாடி வந்தவங்க யார்கிட்டையுமே திறமை இல்லை, கட்டுக்கோப்பாகவும் இல்லை. இதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே எப்படி இருந்தாங்க அப்படின்னா இவங்களை விட பவர்ஃபுல் வந்து அவ்வளவா வந்து இல்லை, திறமை அற்றவர்களாகவும் படைத்திறன் அற்றவர்களாகவும் இருந்தாங்க. இப்போ அவுரங்கசீப்புக்கு பின்னாடி வந்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா அப்படின்னு சொல்லி வந்திருப்பாரு. அதாவது இரண்டாம் பகதூர் ஷா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. பகதூர் ஷா 1, ஜஹந்தர் ஷா, பருக்ஷியாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தவங்களா பார்ப்போம். இதுல லாஸ்டா அந்த பிற்கால முகலாயர்கள்ல இரண்டாம் பகதூர் ஷா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்திருப்பாரு. அவரை ஆங்கிலேயர்கள் வந்து நாடு கடத்திருப்பாங்க. ஓகேவா? அவுரங்கசீப்புக்கு பின்னாடி வந்தவர் யார் அப்படின்னா முதலாம் பகதூர் ஷா வந்திருப்பாரு. ஓகேவா? முதலாம் பகதூர் ஷா.
இதுக்கப்புறம் நிறையா பேர் வந்திருப்பாங்க. ஃபைனலாக இரண்டாம் பகதூர் ஷா வந்திருப்பாரு. அவரை வந்து ஆங்கிலேயர்கள் நாடு கடத்திருப்பாங்க. இதோட ஔரங்கசீப்பை பற்றின முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்த இந்த நம்ம இந்த சிம்பிளான இந்த பகுதி, சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு எது? புரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு எது? ரெண்டாவது கொஸ்டின், பிரெஞ்சு அரசர் 14ஆம் லூயி எந்த மன்னரின் சமகாலத்தவராக வாழ்ந்தார்? பிரெஞ்சு அரசர் 14ஆம் லூயி எந்த முகலாய மன்னரின் சமகாலத்தவராக வாழ்ந்தார்? இது இரண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பிற்கால முகலாயர்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் முகலாயர்களோட கலை, கட்டிடக்கலை, ஓவியம், இலக்கியம், நிர்வாகம் இது எல்லாமே ஒரு பார்ட்டாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.